பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு செழியன் அழுதுகிட்டு இருக்கும்போது, அம்மா எனக்கு புரியுது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது எனக்கு புரிஞ்சிடுச்சுமா, எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இங்கே பாரு செழியா, எல்லாமே நல்லதுக்கு தான், நீ எதை நினச்சி வரி பண்ணிக்காத, எல்லாம் எனக்கு புரிஞ்சிடுச்சுமா. இனி வந்து யார் எது சொன்னாலும் ஜெனி மனசு மாறி வர வரைக்கும் நான் அவளுக்காக சந்தோஷமாக வெயிட் பண்ணுவேன். ஏன்னா நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் எனக்கு தேவைப்படும்ல, அதனாலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக மாலினி கிட்ட இருந்து ஃபோன் வர்றது. உடனே பாக்கியம் வந்து நான் இப்படி கேட்குறேன் தப்பாக நினச்சிக்காத, இப்போவும் மாலினி கூட டச்சில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா என்னம்மா கேட்டுட்டேன், இப்படி கேட்க உனக்கு எப்படிம்மா மனசு வந்தது? அம்மா நான் வந்து தப்பு பண்ணேன்னா ஒத்துக்கிறேன், அதுக்காக இந்த அளவுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கெல்லாம் நான் போக மாட்டேன், தயவு செஞ்சு இப்படி புரிஞ்சுக்கோங்க. நான் அவ மேலே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் பழகுனதுக்கு ஏகப்பட்ட பொய் பழி என் மேலே போட்டு என் வாழ்க்கையை நாசம் பண்ணவ அவ கூட போயிட்டு நான் டச்சில் இருப்பேனா? இல்லைம்மா, அவள் லாஸ்ட்டாக என்கிட்ட சண்டை போட்டுட்டு போனா பாருங்க, அத்தோட சரி, அவ மட்டும் என் கையில் கிடைச்சா அவளை நான் கொன்னுடுவோமா, சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு செழியன் பயங்கர கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.